சென்னை பெரியார் திடலிலே மூன்று ஆளுமைகள் என்று சொல்லத்தக்க வண்ணம் சிந்துவெளி சமவெளி ஆய்வுப்புறத்திலே ஆழ்ந்த நுண்ணறிவை படைத்த பேராசிரியர் பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ், தமிழர் தலைவர் ஆசிரியர் பேராசிரியர் கருணானந்தன் ஆகியோருடைய உரை தொகுப்பு ஒரு நூல் வடிவமாக வெளிவந்திருக்கிறது. அந்த நூலினை வெளியிட்டு, ஏற்கனவே வெளியிடப்பட்ட நூல்தான் சிந்துவெளி நாகரிகம் திராவிட நாகரிகமே என்ற தலைப்பில் வெளியிடப்பட்டிருக்கின்ற அந்த நூலை வெளியிட்டு கருத்துரை வழங்க இருக்கக்கூடிய கழக தலைவர் ஆசிரியர் அவர்களே, உலகத் தலைவர் தந்தை பெரியார் வாழ்க்கை வரலாறு தொகுதி பத்து என்ற நூலினை பற்றி ஆய்வுரை வழங்க இருக்கக்கூடிய புலவர் மாணமிகு வீரமணி அவர்களே, ஏற்கனவே தந்தை பெரியாரின் பொது உடைமை சிந்தனைகள் பற்றி மூன்று தொகுதிகள் அவரால் எழுதப்பட்டு பெரியார் திடலிலே வெளியிடப்பட்டிருக்கிறது என்ற மகிழ்ச்சியான செய்தியை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். பெரும்பாலும் அவருடைய இடம் என்பது பெரியார் திடலில் உள்ள நூலகம் ஆய்வகமாக இருக்கும். அவர் துறைமுகத்திலே பணியாற்றிய காலத்திலிருந்து சில நேரங்களில் சண்டை போட்டுக் கொண்ட நண்பர்களாகவும் கருத்து ரீதியாக இருந்தாலும் தொடர்ந்து ஒரு நெருக்கமான நண்பராக இருக்கக்கூடியவர் தந்தை பெரியாருடைய உலகத் தலைவர் தந்தை பெரியார் வாழ்க்கை வரலாற்று பற்றிய ஒரு கருத்துரை சிறப்புரை வழங்கியிருக்கிறார்கள். கழகத்தினுடைய துணை செயலாளர் தோழர் மதிவதனி அவர்கள் அன்னை ஈவேரா மணியம்மையார் தொண்டரம் என்ற நூலை பற்றி இங்கே ஆய்வுரை வழங்கியிருக்கிறார்கள். மதிவதனியை பற்றி சொல்ல தேவையில்லை. இன்றைக்கு நாடெங்கும் அறிந்த ஒரு பெயர் மதிவதனி என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். இந்த நிகழ்ச்சியை வரவேற்புரை வழங்கிய கழகத்தினுடைய பொருளாளர் மாணமிகு குமரேசன் அவர்களே, இணைப்புரையை வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் பெரியார் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்ற கழகத்தினுடைய பல்வேறு பொறுப்பு இருக்கக்கூடிய அருமை தோழர்களே, பெரியார் நூலக வாசல் வட்டம், இலக்கிய தென்றல் ஆகியவற்றின் பொறுப்பாளர்களே, பார்வையாளர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். திராவிட கழகத்தை பொறுத்தவரையிலே நம்முடைய தலைவர் ஆசிரியர் அவர்கள் அதனுடைய அணுகுமுறை என்று சொல்லுகின்ற பொழுது இரண்டை குறிப்பிடுவார். ஒன்று பிரச்சாரம், இரண்டு போராட்டம். இந்த இரண்டும் தான் இந்த இயக்கத்தினுடைய அணுகுமுறை. அந்த அடிப்படையில் தான் தந்தை பெரிய பிரச்சாரம், பிரச்சாரம், பிரச்சாரம் அவற்றின் மூலம் மத்தியிலே சிந்தனையை தட்டி எழுப்பக்கூடிய ஒரு சமூக புரட்சி இயக்கமாக இந்த இயக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு சொன்னால் ஆச்சரியமாக கூட இருக்கும் சிலருக்கு. செய்யாருக்கு பக்கத்தில் உள்ள வாழ்குடை என்ற ஒரு ஊர், அந்த ஊரிலே ஒரு திருமணம், சுயமரியாதை திருமணம். மணமகன் police constable V S Krishnasamy. அந்த திருமணத்திற்கு தலைமை தாங்கி தந்தை பெரியார் ஆற்றிய உரை நேரம் எவ்வளவு தெரியுமா தோழர்களே? ஐந்தரை மணி நேரம். நம்ம நாஞ்சில் சம்பத்தவர்கள் தான் அப்படி பேசக்கூடிய. பொதுக்கூட்டத்திலே தந்தை பெரியார் அதிகமாக பேசிய ஊர் எங்கள் ஊர் மயிலாடுதுறை. நான்கரை மணி நேரம். ஒரு முறை பேராசிரியர் சுபவீனிடம் கேட்டார், அஞ்சரை மணி நேரம் ஐயா பேசினாரா? அது முக்கியம் இல்லை, அஞ்சரை மணி நேரம் பேசி மக்களை கேட்க வைத்திருக்கிறாரே அதுதான். இப்பொழுதெல்லாம் ஐந்து நிமிடம் பார்த்தால் கை கடிகாரத்தை பார்க்கிறார். இப்படி மக்கள் மத்தியிலே பிரச்சாரம், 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 அது நூறு ஆண்டுகளுக்கும் பின்னாலே தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த பிரச்சாரம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்கள் மத்தியிலே ஒரு விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தியது மட்டுமல்ல, ஒரு ஆட்சி கூட எப்படி நடக்க வேண்டும் என்பதற்கான வழித்தடமாக இருந்திருக்கிறது. தந்தை பெரியார் ஆட்சி பீடத்திலே அமரவில்லை. ஆனால் அவர் நினைத்திருந்தால் இப்பொழுது இருக்கின்ற பதவிகள் எல்லாம் மிச்ச சொத்து தான். இரண்டு முறை தந்தை பெரியாருக்கு அழைப்பு வந்தது வெள்ளைக்காரர்கள் ஆட்சி காலத்தில். அப்பொழுது தந்தை பெரியார் சொன்னது, நீங்க அட்ரஸ் தெரியாம வந்துட்டீங்க.
என்னுடைய பணி மக்களிடத்தில் செல்வது. அரசியல் எப்படி செல்ல வேண்டும் என்பதை நிர்ணயிக்கக்கூடிய இடத்தில் நான் இருக்கிறேன் என்று அந்த பிரச்சாரத்தின் மூலமாகத்தான் தந்தை பெரியார் நம்முடைய வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை பொறுத்தவரையில் கூட முழுக்க முழுக்க பெரியார் தான் பிரச்சனையுடைய மையமாக இருந்திருக்கார். சென்ற ஆண்டு ஆளுநர் தமிழ்தாய் வாழ்த்து பாடல்களை ஆரம்பித்து இடையிலே இளந்தலைவர், காங்கிரஸ் இளந்தலைவர் ராகுல் காந்தி மனு தர்மத்தை பற்றி பேசிய நிலை, ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு என்ற எல்லையை உடைப்போம் என்று அவர் பேசிய பொழுது பெரியார் தான் பேசப்பட்டார் இந்தியா முழுவதும். பிரியங்கா காந்தி சென்னையிலே வந்து பேசிய பொழுது, நீங்கள் தந்தை பெரியாரின் பெண்ணியின் அடிமையானால் என்ற புத்தகத்தை படித்திருக்கிறீர்களா என்று கேட்டார். கடந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதி வைக்கத்திலே தமிழ்நாடு அரசும் கேரள மாநில அரசும் இணைந்து நடத்திய வைக்கம் நூற்றாண்டு விழா, பொலிவான நினைவகம், தந்தை பெரியாருக்கு பொருத்தமாக நூலகம், இப்படியெல்லாம் இரண்டு அரசுகளும் சேர்ந்து அந்த நிகழ்ச்சியை நடத்தின. அந்த வைக்கம் போராட்டத்திற்கு பின்னால் தந்தை பெரியார் பற்றி தான் கடைசியாக இசை ஞானி ஸ்ரீவில்லிபுத்தூரில் பட்ட அவமானம் வரை தந்தை பெரியார் தான் பேசப்பட்டார். என்றைக்கும் தந்தை பெரியார் சிந்தனையால் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சுயமரியாதை இயக்கத்தை பொறுத்தவரையில் ஒரு இயக்கம் என்பதிலே நூல்களை அதிகமாக வெளியிடக்கூடிய இடத்திலே முதல் இடத்திலே நாம் இருக்கும். தொடர்ந்து நூல்கள் வந்து கொண்டே இருக்கும். பெரியார் திடலில் தலைவர் ஆசிரியர் பேசுகின்ற பொழுதெல்லாம் கண்டிப்பாக நூல் வெளியிட்டிருந்தது கட்டாயமாக இடம்பெறும். மக்கள் மத்தியிலே இந்த நூல்கள் பரவ பரவதான் நூல்களின் ஆதிக்கம். அந்த முறையிலே நம்முடைய பயணம், அந்த பிரச்சார பயணம் நடந்து கொண்டே இருக்கிறது. கிட்டத்தட்ட எண்ணூத்தி நாற்பத்தி ரெண்டு நூல்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. நம்முடைய தலைவர் ஆசிரியர் அவர்கள் முன்னூத்தி எழுபது நூல்கள். சிலர் பேசுவார்கள், ஆனால் எழுத மாட்டார்கள். சிலர் எழுதுவார்கள், ஆனால் பேச்சுக்களை இருக்காது. நம்முடைய தலைவர் ஆசிரியர்களை பொறுத்தவரையிலே இரண்டும் அவருடைய பிரச்சாரம், படிப்பு, எழுதுவது, அது அவருடைய வாழ்க்கை. சில நேரங்களில் நம்முடைய தலைவர் ஆசிரியர் சந்தித்து அன்பளிப்பாக நூல்களை கொடுப்பார்கள். அதை பார்த்தவுடன் நான் படித்து விட்டேன் என்று சொல்வார். இப்படி இந்த இயக்கம் பிரச்சார முறையிலே நூல்களை வெளியிடுவதிலே முதன்மையான கண்ணோட்டத்தை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு ஒரு பகுத்தறிவு ஏடு தொண்ணூறு ஆண்டுகள் நடைபெறுகிறது என்று சொன்னால் உலகிலேயே விடுதலை மட்டும்தான். அந்த தொண்ணூறு ஆண்டில் அறுபத்தி ரெண்டு ஆண்டு ஆசிரியராக இருந்த சாதனைக்குரியவர் நம்முடைய தலைவர் ஆசிரியர். தமிழ்நாட்டிலே ஆசிரியர் என்று சொன்னால் அவர் மட்டும்தான். ஆசிரியர் இருக்கிறார்கள் தொழில் ரீதியாக. அது முதலமைச்சராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் ஆசிரியர் என்று சொன்னால் அவர் பெரியார் இருக்கக்கூடிய விடுதலை ஆசிரியர் இருந்துதான் என்ற எண்ணம் எல்லோருக்கும் தெரிந்ததுதான். நூல்களை பொறுத்தவரையிலே தந்தை பெரியார் ஒரு கருத்து சொல்கிறார். நான் நீண்ட நேரம் பேசவில்லை, ஒன்று ஆறு மணி வரை தான் இங்கே இடம். எதை படிப்பது என்பதை பற்றி தந்தை பெரியார் என்று சொல்கிறார். நீங்கள் எந்த புத்தகத்தை படிப்பதால் என்ன பயன்? படிப்பது என்பது அறிவு உண்டாவதற்கு. ஆனால் நீங்கள் படிக்கும் புத்தகம் எல்லாம் மடமை வளர்ச்சிக்கு ஒழிய மூடநம்பிக்கை ஏற்படவும் ஏற்படுத்தவும் தான் பயன்படுகிறது. ஆனால் தான் இன்னும் நம் மக்கள் பகுத்தறிவை பெற முடியவில்லை. ஆனால் நம்முடைய இயக்கம் வெளியிடுகின்ற நூல்களால் பகுத்தறிவை வளர்ச்சி திசையிலே கொண்டு செல்ல முடியும். நீங்கள் குடியரசு பகுத்தறிவு படிப்பக புத்தகங்கள் வாங்கி படித்தால் பகுத்தறிவாளி ஆவீர்கள். தந்தை பெரியார் பேசுகிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. இந்த புத்தகங்களை மதம், ஜாதி, அரசியல் முதலிய துறைகளில் அவற்றில் உள்ள புரட்டுகளை விளக்கி உங்களை பகுத்தறிவாதிகள் ஆக்கும்.
விலை மிக மிக மலிவு. பொதுநலத்திற்கான இந்த ஏற்பாடு நட்டத்தோடு இந்த புத்தக விற்பனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார். தந்தை பெரியாரை பற்றி பொருளாதாரத்துறையில இப்படியே சொல்லுவார். ஆனால் புத்தகத்தை பொறுத்தவரையிலே தந்தை பெரியார் மலிவு விளைந்தார். புரட்சி கவிஞர் தந்தை பெரியாருக்கு மக்கள் நீதி மலிவு பதிப்பு சொல்வார். ஒரு கூட்டத்தை முடித்துவிட்டு தந்தை பெரியார் வாகனத்தில் ஏறுவார். அப்பொழுது முதலில் அவர் கேட்கின்ற கேள்வி, இன்னைக்கு எவ்வளவு புத்தகம் கேட்பார். வியாபார நோக்கத்துக்காக அல்ல. அந்த புத்தகத்தை அன்னை மணியம்மையார் கூட கடையில உட்கார்ந்து புத்தகத்தை விற்றுக் கொண்டிருப்பார். ஆசிரியர் கூட உட்கார்ந்திருப்பார். இவர்கள் வித்துச்சு சொன்னா தந்தை பெரியார் கணக்குல பெரிய கூட்டம், விற்பனை சரியில்லை என்றால் இது பயனற்ற கூட்டம். தந்தை பெரியாருடைய கணிப்பு. கூட்டம் குறைவு, நூல்கள் விற்பனை அதிகம் என்றால் பயனுள்ள கூட்டம். அதற்கு என்ன காரணம் என்றால், நம்முடைய புத்தகத்தை வாங்கினால் அது வேலை செய்யும், மக்கள் மத்தியிலே சிந்தனையை தூண்டும் என்ற அடிப்படையில் தந்தை பெரியார் அவர்கள் புத்தகத்தை மலிவு விலையில். ஒரு முறை தந்தை பெரியார் குடியரசு இதழை நடத்தி கொண்டிருக்கிறார். நீதி கட்சி நடத்தி கொண்டிருந்த திராவிடம் இதழையும் அவர்களால் நடத்த முடியவில்லை. அதையும் தந்தை பெரியாரிடத்திலே ஒப்படைக்கிறார்கள். சுமை அதிகமானது. அப்பொழுது தந்தை பெரியார் சொல்கிறார், இரண்டு இதழ்களையும் ஒரே நேரத்தில் நடத்துவது கடினமாக இருக்கிறது. ஆகையால் தேவையான கட்டுரைகளை இடம்பெற செய்வதிலும் நெருக்கடி இருக்கிறது என்று சொல்லிவிட்டு ஒரு கருத்தை சொல்கிறார். நான் விளம்பரங்களை குறைத்துக் கொண்டு கட்டுரைகளை அதிகம் இடம்பெற செய்யும் முயற்சியில் இருக்கிறேன். பெரிய விளம்பரத்துக்காகவே பத்திரிகை நடத்துகிற உலகம் இல்லை. பெரியாரை பற்றி பொருளாதார கணக்கில் வேறு விதமாக பேசுவார்கள். விளம்பரத்தை குறைத்துக் கொண்டு கட்டுரைகள் அதிகம் இடம்பெறுவதற்கு வழி செய்கின்ற வகையிலே இரண்டு இதழ்களையும் நான் நடத்தி கொண்டிருக்கிறேன். இவர்தான் பெரியார். ஆகவே இந்த இயக்கம் என்பது பிரச்சார திசையில் நூல்களை வெளியிடுவதிலே முதன்மையான நோக்கமாக கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதே போல தந்தை பெரியார் அவர்கள் அவர் நடத்திய இதழ்களுக்கு சூட்டிய பெயர் குடியரசு, புரட்சி, பகுத்தறிவு, விடுதலை, உண்மை. தமிழுக்கு என்ன செய்தார் பெரியார் என்று பேசுகின்றவர்களுக்கு இவற்றை அர்ப்பணித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.